குமரன் வேற கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன நினச்சிருக்காங்க விஜய், காவேரிக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டாங்களா? மேரேஜ் எல்லாம் எவ்வளோ புனிதமான விஷயம், எப்படியா பண்ணுவாங்க, நான் போய் கேட்குறேன்ற மாதிரி கிளம்புறாங்க. யமுனா வேற சாரதா வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட் கூட பார்க்காம எல்லா விஷயம் வீட்டில் போய் ஒப்பிச்சிருது. இது எதுவுமே தெரியாமல் விஜய் வேற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பக்காவாக வந்து பண்ணுறாங்க. காவேரிக்கு கூப்பிட்டு, என்ன காவேரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? ஆ எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் காவேரி மனசுல யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு நம்மளை அனுப்பிச்சி விட்றதுல அவ்வளோ ஆர்வம்ன்ற மாதிரி. விஜய் வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு கேப் அனுப்பிச்சிருக்கேன், இப்போ நீ அந்த கேப்ல ஏறிட்டு நீ டைரெக்டாக ஆஃபீஸ்க்கு வான்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்துட்டு ஏன் ரெசிக்னேஷன் லெட்டர் வந்து நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு தான் தரணுமோ, இங்கேருந்தே தர முடியாதான்ற மாதிரி கேட்குறாங்க. விஜய் வந்து மைண்டில் யோசிக்கிறாங்க, மக்கு மக்கு இவளுக்கு என்ன சொன்னாலும் புரியாதுன்ற மாதிரி. ஆமாம் கம்பெனியோட ரூல்ஸ் அப்படி தான், நீ ஃபஸ்ட்டு கிளம்பி ஆஃபீஸ்க்கு வான்ற மாதிரி சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் காவேரியை வந்து கேபில் ஏறுறாங்க. அதே டைமில் யமுனா பார்த்தீங்கன்னா இந்த எல்லா விஷயம் வீட்டில் சொல்லி ரொம்ப குழப்பி வச்சுருக்காங்க எல்லாரையும். எல்லாரும் அப்படியே ரொம்ப கடுப்பில் இருக்காங்க விஜய் மேலே. நிவின் வேற காவேரிக்கு வந்து ஃபோன் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து அவுட் ஆஃப் கவரேஜ்ன்ற மாதிரி போயிட்டுருக்கு. கேபில் போகும்போது அப்படியே காவேரி வந்து ஃபெயிண்ட் ஆகி விழுந்துடுறாங்க. டிரைவர் எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் ஆக்குறாங்க. விஜய்க்கும் நியூஸ் போகுது. பதறடிச்சு விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் வராங்க. டாக்டர் வந்து விஜய்கிட்ட சொல்கிறாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் விஜய், நீங்கள் அப்பாவாக போறீங்கன்ற மாதிரி. விஜயால சந்தோஷம் தாங்க முடியல. காவேரி ஃபேமிலி வேற விஜய்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்றது வரும் எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.